உங்க எல்லாருக்கும் இருக்கிற அதே சந்தேகம் தாங்க எனக்கும் இருக்கு. யார் இந்த KPY பாலா? இவனுக்கு மட்டும் எங்க இருந்துங்க இம்புட்டு பணம் வருது? கேட்குற ஆளுக்கு பூரா உதவி பண்றான். ஒருவேளை பரம்பரை பணக்காரனா இருப்பான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் டிவியில் கலக்கப்போவது யாருன்ற ப்ரோக்ராமில் நடித்து டெய்லி 2000 ரூபா சம்பளம் வாங்கின இந்த பாலா எப்படிங்க இவ்வளோ உதவி பண்ணுற அளவுக்கு பணத்தை சேர்த்தான்? இல்லை யார் கேட்டாலும் உதவி பண்ணுறான். ஆட்டோ கேட்டால் ஆட்டோ வாங்கி கொடுக்குறான், ஆம்புலன்ஸ் கேட்டால் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், வீடு கேட்டால் வீடு கட்டி கொடுக்குறான், டீ கடை வச்சு கொடுக்குறான், தையல் மிஷின் வாங்கி கொடுக்குறான், முடியாதவங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறான். இப்படி கேட்குற ஆளுக்கு பூரா உதவி பண்ணுற அளவுக்கு எனக்கு எங்கேருந்துங்க பணம் வந்துச்சு? ஒருவேளை ஏதாவது தீவிரவாத கும்பலோட கான்டாக்டில் இருப்பானோ, இல்லை ஏதாவது அமைச்சரோட பினாமியாக இருப்பானோ, இல்லை நைட்டில் நம்மலாம் தூங்கினதுக்கப்புறம் எங்கேயாவது கடைகளை உடச்சி கொள்ளையடிக்கிற கொள்ளை கும்பலாக இருப்பானோ, இல்லை ஏதாவது நோட்டுக்கிட்டு அடிக்கிற ஆளாக இருப்பானோ? ஏன் நமக்கு கடுப்பாக இருக்கா இல்லையா? நம்ம இன்னைக்கு ஓடி ஓடி உழைக்கிறோம், 10 பைசா ஓட்ட மாட்டேங்க. அப்படி இருக்கும்போது நம்ம முன்னாடியே ஒருத்தன் கஷ்டம்னு சொன்னவனுக்கு பூரா உதவி பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு வயிறுலாம் எரிதா இல்லையா சொல்லுங்க? இந்த மாதிரி ஒருத்தன் உதவி பண்ணுறவன் எப்படி பண்ணுறான் ஏதா பண்ணுறான்னு யோசிக்கிற நாம நம்ம கண்ணுக்கு முன்னாடியே ஒருத்தன் பசிக்குது 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் யாருக்காவது வாங்கி கொடுத்துருப்போமா? கொடுத்துருக்க மாட்டோம். அப்படி இருக்கிற நாம இதெல்லாம் கண்டுக்காம பொத்திட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நானும் அப்படித்தாங்க யோசித்தேன். இவன் சரியான அரைமண்டலா இருப்பானோ, 5000 ரூபாய்க்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துட்டு 10 கேமராமேனை கூப்பிட்டு போயிட்டு வீடியோ எடுத்து அதை பதிவாக போட்டு அதில் பேரும் புகழும் வாங்கிட்டு இருக்கானே, இவன் எந்த மாதிரி கிறுக்கனா இருப்பான்னு நான் யோசித்தேன். ஆனால் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி துள்ளுவதோ இளமை படத்தின் மூலமாக பிரபலமான அபிநய் வந்து இறந்துட்டார். அவருக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே கிடையாது. அனாதை பணமாக அவர் ஃப்ளாட்டில் கிடக்கிறாரு. அக்கம் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் ஒரு மாதிரியாக பேசிக்கிறாங்க, இந்த சாவை யாரா எடுக்க போகிறா, யாருமே கிடையாது, எப்படியே கிடந்து நாரப்போதான்னு பேசிக்கிறாங்க. அந்த டைமில் பாலா வந்து இறங்குறான். இந்த சாவை நான் அடக்கம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய எல்லா செலவையும் ஏற்றுக்கிட்டு தனி மனிதனாக அவரை தோளில் சுமந்து கொண்டு போய் சுடுகாட்டில் ரொம்ப கிராண்டாக அடக்கம் பண்ணாங்க. கூட பிறந்த ஒருத்தன் இருந்தா, உறவின் முறைகள் இருந்தா எந்த அளவுக்கு கிராண்டாக ஆடல் பாடலோட மேலதாளத்தோட பட்டாசுலாம் வெடிச்சு அடக்கம் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு அபிநயோட சாவை மொத்த செலவையும் ஏற்றுக்கிட்டு அடக்கம் பண்ணவன் தான் இந்த பாலா. இவன் பண்ணுற இந்த வேலையை ஷூட் பண்ணுறதுக்கு எந்த கேமராமேனும் கூட வரல. அவன் பண்ண அந்த ஈம காரியத்தை எந்த வீடியோவாகவும் எடுத்து பதிவும் போடல. நம்ம உயிரோடு இருக்கும்போது ஒருத்தங்களுக்கு ஒரு 10 ரூபா செலவு பண்ணுறதுல புண்ணியம் கிடையாதுங்க. ஆனால் ஒருத்தன் இறந்ததுக்கு அப்புறம் அவனுடைய ஈமக்காரிய செலவை நம்ம ஏற்றுட்டு நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, இது வந்து கடவுளுக்கு சமம். இந்த ஒரு காரியம் இவனுடைய தலைமுறையே காக்கும். ஆனால் தயவு செய்து அவன் நல்லவனா கெட்டவனா கொள்ளையடிக்கிறானா கூத்தடிக்கிறானான்னு பார்க்காம அவன் பண்ண நல்ல காரியங்களை மட்டும் எடுத்து வச்சு கொண்டாடுங்க. அவனை பற்றி தப்பாக பேசுகிறத தயவு செய்து விட்டுருங்க.